அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவோட அவல் சேர்த்து ஒரு சூப்பரான ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப் வந்து ராகி மாவு அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பாதி நம்ம வந்து அவல் எடுத்துக்கலாம். பாருங்கள், மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப், ஒரு கப் ராகி மாவுக்கு அரை கப் அவல் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் வந்து திக்கான அவல், லேசான அவல் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச இந்த அரை கப் அவலை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவலை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை அழுக்கு போக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி ஒரு கால் கப்பு மட்டும் மொத்தமாக மட்டும் லேசாக அந்த அவல் நனையிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த அவல் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அவல் எல்லாமே பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இந்த அவலை வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா கையை வச்சு இந்த அவலை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசிஞ்சுக்கோங்க. அது லேசான அவல் வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதே வந்து நல்லா மசிக்க வரும். நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இப்போதைக்கு எதுவும் விட வேண்டாம். இந்த அவலை மட்டும் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இந்த மசிச்ச அவலோட சேர்த்து நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் ராகி மாவையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட சேர்த்து நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா தோல் எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறது வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் கொத்தமல்லியும் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாவோட இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மாவை வந்து நம்ம நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக பாருங்கள், ரொம்ப தண்ணி விட்டுறாமல் இந்த அளவுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியாக பாருங்கள் கரெக்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அப்போ தான் அடை தட்டுறதுக்கு கையில் வந்து இந்த மாதிரி உருட்டி தவால தட்டுறதுக்கு வசதியாக இருக்கணும்.
இப்போ நம்ம தோசை தவாவில் தட்டுறதுக்கு பாருங்கள், தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருந்தனால இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு தட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அப்படியே லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கையில் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் இதே ரெசிபியை நீங்கள் பிகினர்ஸ் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் இதே மாதிரி வாழை இலையில நல்லா தட்டிட்டு அதை அப்படியே எடுத்து கூட நீங்கள் தவாவில் போடலாம். இல்லை பட்டர் பேப்பரில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாவை தட்டிட்டு அப்புறமா நீங்கள் எடுத்து கூட போட்டுக்கலாம். கை வந்து சில பேர்த்துக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணும்போது சுடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட இலையில தட்டிட்டு இல்லை பட்டர் பேப்பரில் தட்டிட்டு கூட தவாவில் போட்டு பண்ணலாம். இப்போ நல்லா தட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து நம்ம சுற்றி விட்டுருக்கோம். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகணும். ராகி மாவு வந்து நல்லா வேகணும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த ராகி மாவோட அவல் சேர்த்து போட்டு பண்ணுறனால வயசானவங்க கூட நல்லா சாப்பிட்லாம். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ராகியை வந்து வெறுமை சாப்பிடும் போது ஒரு ஹார்டு இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி அவலை சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம இதில் வெங்காயம் கேரட்லாம் போட்டு பண்ணனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு சைடு நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த சைடும் நல்லா ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், லைட்டாக அந்த கிறிஸ்பினஸோட சூப்பராக ரெடியாக இருக்குது. அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த ராகி அடை வந்து நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் அடை பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ராகி அவல் போட்டு அடை மாதிரி பண்ணுறோம். சப்போஸ் நம்ம வந்து இதே மாவுலே இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா நீர்க்க பண்ணிவிட்டு நம்ம தோசை மாதிரி கூட விடலாம். இதே மாவை அடை தோசை ரெண்டுமே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண இன்னொன்னே வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ராகி அவல் போட்டு அடை அருமையாக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.